ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு வருத்தமான விஷயத்தை உங்களுக்கு வந்து பதிவு பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஆசைன்னு சொல்ல முடியாது, ஒரு தகவல் தான். சென்னையுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதி, ஒரு அடையாளம் சொல்லலாம். வேற எதுவும் இல்லைங்க, நம்ம அசோக் நகர்ல இருக்க உதயம் தேட்டர் தான். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்துடுச்சு. லாஸ்ட் இயரே வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, உதயம் தேட்டர் வந்து பர்மனண்டா நிப்பாட்டுறோம், இந்த இடத்த டிமாலிஷ் பண்ணிட்டு ஒரு கமர்ஷியலா ஒரு அப்பார்ட்மெண்ட் வரப்போன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமும் சில படங்கள்லாம் ரன்னிங் இருந்தது. இப்ப மொத்தமா அந்த தியேட்டர்ல படத்தை ஓட்டுறதை நிப்பாட்டிட்டாங்க.
உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன்.
இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நான் சென்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆகுது. இந்த ஏழு வருஷமா நிறைய படங்கள் உதயம் தியேட்டர்ல கம்மியான டிக்கெட்ல பார்த்துருக்கேன். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய மல்டிபிளெக்ஸும் பிளஸ் ஏசி தேட்டர் நிறைய வந்துருச்சு, டிடிஎக்ஸ் நிறைய வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது தேட்டருக்கு நிறைய தேட்டர்ல வந்து டிக்கெட்லாம் ரொம்ப ஹையா இருக்கும். ஆனா இன்னுமே உதயம் தேட்டர்ல அதே பழைய டிக்கெட் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னதான் கொஞ்சம் வசதிகள் குறைவா இருந்தாலும் கஷ்டப்படுற பாமர மக்கள், அடித்தட்டு மக்கள்லாம் படம் பார்க்கணும், பொழுதுபோக்கா இருக்கணும்னா கண்டிப்பா உதயம் தேட்டர் ஒரு பெஸ்ட் செலெக்ஷன் சொல்லலாம். ஏன்னா அங்க டிக்கெட் வைஸும் சரி, இல்ல அங்க பேண்ட்ரியில இருக்கிற அந்த ஃபுட்ஸ் இருக்குல்ல, பாப்கார்ன் ஜூஸும் ஸ்நாக்ஸும் சரி, ஓரளவுக்கு ரொம்ப மற்ற தேட்டர்கள் மல்டிபிளெக்ஸும் இல்லை மால் இருக்கிற ஸ்கிரீன்ஸை கம்பேர் பண்ணும்போது உதயம் தேட்டர்ல கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். நைன்டீன் எயிட்டி த்ரீல ஆரம்பிச்ச அந்த உதயம் தேட்டரு கிட்டத்தட்ட ரஜினி கமல் எப்ப பீக்ல இருந்தாங்களோ, அதாவது அந்த பீரியட்லாம் வந்து எம்ஜிஆர் வந்து சினிமா நடிக்கிறதில்ல, சிவாஜி அவர்கள் சைட்ல கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப ரஜினிகாந்த் கமலஹாசன் ரொம்ப பீக்ல இருந்தாங்க. அந்த பீரியட்ல ஆரம்பிச்ச உதயம் தேட்டரு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த தேட்டர்ல மொத்தம் நாலு ஸ்கிரீனு, உதயம், மினி உதயம், சந்திரன், சூரியன் சொல்லிட்டு நாலு ஸ்கிரீன் இருக்கும். இந்த நாலு ஸ்கிரீன்லயும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வருஷமா படம் ஓட்டுட்டு இருந்தாங்க. நிறைய வெற்றி படங்கள், நிறைய தோல்வி படங்கள், பயங்கரமான கொண்டாட்டங்கள்லாம் இருந்த உதயம் தேட்டரு மொத்தமா முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா இன்னும் கூடிய சீக்கிரத்துல டிமாலிஷ் பண்ண போறாங்க. இந்த தேட்டரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே வந்து முடிவுக்கு வர பிளான்ல இருந்துச்சு. என்ன ப்ராப்ளம்னா, அந்த தேட்டரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேருக்கு ஒரு ஷேர் போகுது. அதுல ஷேரிங்ல சின்ன சங்கடம் இருக்கிறதுனால தேட்டரை மொத்தமா வித்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க உதயம் தேட்டர்ல படம் பார்த்திருந்தா கண்டிப்பா சென்னை வந்திருந்தா எல்லாருமே உதயம் தேட்டரை கிராஸ் பண்ணாம போயிருக்க மாட்டோம், படம் பார்க்காமல் இருந்திருக்க மாட்டோம். குறிப்பா சினிமா ஃபேன்ஸுக்கெல்லாம் உதயம் தேட்டர் வந்து கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சென்னை வந்திருக்கீங்களா? சென்னையில குறிப்பா உதயம் தேட்டர்ல படம் பார்த்திருந்தா எப்படி இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம்? டிக்கெட் ப்ரைஸு, இல்லை அங்க இருக்கிற உள்ள இருக்கிற ஃபுட்டு, அந்த லொக்கேஷனு, என்விரான்மெண்ட்லாம் எப்படி இருக்குன்றது உங்க கருத்துக்களை கீழே மறக்காம கவுண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சென்னையில வேற ஏதாவது தேட்டர் பிடிக்குமா, அதே கீழே மறக்காம கவுண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.